على آل سيدنا محمد وبارك وسلم عليه. அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அவனுடைய மேலான கருணையினால் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் நல் ஆசியினாலும் இந்த தரீக்கத் ஆன்மீக மாநாடு துவங்கி இருக்கின்றது. அல்ஹம்துலில்லாஹ். நமது ஷேഖனா முர்ஷிதனா முரப்பீனா ஷேഖனா கிப்லா அவர்கள் தாங்கள் தங்களின் இரண்டாவது பிறந்தகம் என்று சொன்ன திருப்பூர் மாநகரம் அவர்கள் வருகை தருவதற்கான மிக அற்புதமான ஒரு வாய்ப்பை பெற்றிருக்கிறது. அல்லாஹுவினுடைய நெருக்கத்தை, அல்லாஹுவினுடைய நேசத்தை இந்த திருப்பூர் மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுனுடைய தொடர்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். உளப்பூர்வமாக அல்லாஹுனுடைய தொடர்பை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்கின்ற அவர்களுடைய நீண்டகால அவாவினுடைய அல்லாஹ் அதை கபூல் செய்து கொண்டதன் விளைவு இன்றைய தினம் இந்த சிறப்பான ஆன்மீக மாநாடு துவங்கி இருக்குகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இந்த சிறப்பான மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கின்ற ஷேഖனா கிப்லா அவர்களுடைய கண்ணியம் மிக்க ஹுலஃபாக்கள், கண்ணியமிக்க உலமா பெருமக்கள், பீர்பாய்கள் இந்த சிறப்பான சங்கையான விழாவிலே கலந்து அல்லாஹ்வினுடைய நெருக்கத்தை பெற வேண்டும் என்கின்ற துடிப்பிலே உள்ளத்தில் எழுந்திருக்கின்ற அந்த மகத்தான அவாவை நிறைவு செய்து கொள்வதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்ற கண்ணியமிக்க பெரியோர்கள், இளைஞர்கள், ஜமாஅத்தினர்கள் மற்றும் உண்டான பொறுப்புதாரிகள், பெண்மக்கள் அனைவர்களையும் இந்த சிறப்பு மிகு விழாவில் கலந்து கொண்டு தங்களின் பங்களிப்பை நிறைவேற்றுவதற்காக வருகை தந்திருக்கின்ற நமது திருப்பூர் பெரிய பள்ளிவாசலினுடைய நீண்டகால இமாமாக பணியாற்றிய மரியாதைக்குரிய மௌலானா மௌலவி எஸ்.எஸ். சையது அகமது மிஸ்பாஹி ஹஜரத் அவர்களையும், தற்பொழுது இமாமாக பணி செய்து கொண்டிருக்கின்ற மௌலானா மௌலவி சல்மான் ஃபாரிஸ் பாக்கவி ஹஜரத் அவர்களையும், இன்னும் எங்களுடைய ஷேஹனா கபிலா அவர்களுடைய மரியாதைக்குரிய ஹலீஃபா, தமிழ் மாநில ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய முன்னாள் பொருளாளராகவும் ஜாமியா நாஃபில் உலூம் அரபிக் கல்லூரி ஒத்தக்கடை மதுரையினுடைய நிறுவனராகவும் இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய மௌலானா மௌலவி எம் முகமது காசிம் நிஜாமி பாக்கவி ஹஜரத் பெருந்தகை அவர்களையும், இன்னும் இங்கு ஷேഖனா கபிலா அவர்களுடைய ஹலீஃபா சேலத்திலே அம்மாபாளையம் மஸ்ஜிதினுடைய தலைமை இமாமாக இருந்து மிக சிறப்பாக ஆன்மீக பணியாற்றி கொண்டிருக்கின்ற மௌலானா மௌலவி PA Mohammed Ibrahim Nizami Makhdomi ஹஜரத் பெருந்தகை அவர்களையும், இன்னும் நிறைய ஹலீஃபாக்கள் வருகை தந்திருக்கிறார்கள், உலமாக்கள் கண்ணியமான உலமா பெருமக்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் அனைவர்களையும் வருக வருக அகலம் வ சஹலா, அல்லாஹ் உங்களுடைய வருகையை கபூல் செய்து கொள்வானாக. இந்த சிறப்பான விழாவின் மூலமாக ஷேഖனா கபிலா அவர்கள் தங்களுடைய மனதிலே எந்த ஒரு நிய்யத்தை அவர்கள் எண்ணி இருக்கிறார்களோ, இந்த பகுதி மக்கள் முழுமையாக அல்லாஹ்வின்பால் அவர்கள் திருப்பப்பட வேண்டும், அவர்களுடைய உள்ளமெல்லாம் அல்லாஹுவை நோக்கியதாக மாற வேண்டும் என்கின்ற அந்த உயர்வான எண்ணத்திலே அவர்கள் மிகுந்த சிரத்தை எடுத்துக்கொண்டு இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். அல்லாஹு ஜல்லஷானு தாலா ஷேഖனா கிப்லா அவர்களும் மரியாதைக்குரிய சஜ்ஜாதா அவர்களும் இன்னும் அவர்களோடு வருகை தந்திருக்கின்ற ஹலீஃபாக்கள் அனைவர்களுடைய நிய்யத்தையும் அல்லாஹ் பரிபூர்ணமாக கபூல் செய்து இந்த ஆன்மீக மாநாட்டின் மூலமாக இந்த பகுதியில் இருக்கின்ற எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் அதை ஹிதாயத்தானதாக ஆக்கி வைப்பானாக. அனைவர்களையும் வருக வருக என்று வரவேற்று நிறைவு செய்கிறேன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.